காலம் எதற்காகவும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஆனால் காலத்தால் அழியாத படைப்புகளான சிற்பங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் நிலைத்து நிற்கக்கூடியவை. அவ்வாறான சிற்பங்களை வடிவமைக்கும் சிற்பிகளின் வாழ்வாதாரம் பற்றிய செய்தி தொகுப்பு ஒன்றை தற்போது பார்க்கலாம்.
பண்டைய காலத்தில் உருவாக்கப்பட்ட சிற்பங்களும் கட்டிடங்களுமே அக்கால தமிழர்களின் கலைத்திறனிற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக தற்போது வரை திகழ்ந்து வருகின்றன. அந்த வகையில் யுனெஸ்கோவால் உலக அளவில் சிறந்த சிற்பக்கலை நகரமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பக் கலைஞர்களின் வாழ்வாதாரம் தற்போது நலிந்து கொண்டே வருகிறது. பல்வேறு வடிவங்களில் வடிவமைக்கப்படும் இந்த சிற்பங்கள் முன்பை போல விற்கப்படுவதில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர் சிற்பக் கலைஞர்கள்.
வாங்குற அளவுக்கு மக்கள்கிட்டயும் பணமும் இல்லை, நம்ம பண்ணுறத நம்ம உற்பத்தி பண்ணுற அளவுக்கு துட்டு இல்லை. எனக்கு நம்ம துட்டு இருந்தால் தான் நம்ம இது பண்ண முடியும். இன்னொருத்தர்கிட்ட வச்சு வேலை வாங்குறதோ இல்லை வேலை பண்ணுறதுக்கோ அந்த இது கூட பைசா வந்து இல்லை. இப்போ ரொம்ப டல்.
முன்பெல்லாம் வெளிநாட்டில் சிற்பங்களை அதிக அளவில் விரும்பி வாங்கி வந்தனர். தற்போது அதனை அவர்கள் நாட்டிற்கு கொண்டு செல்வதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கும் காரணத்தால் வெளிநாட்டினர் சிற்பங்களை வந்து வாங்குவது குறைந்து வருகிறது. சிலைகளை வெளிநாட்டிற்கு அனுப்ப உரிமம் பெறுவதற்காக சென்னை தலைமைச் செயலகம் சென்று வர வேண்டிய சூழல் உள்ளதாகவும் அதனால் தங்களுக்கு செலவும் அதிகமாவதாகவும் கூறுகிறார் சிற்ப விற்பனையாளர் ஒருவர்.
எக்ஸ்போர்ட் பண்ண முடியல பீஸுங்களை. பண்ணுறதுக்கு என்னென்னா லைசன்ஸ் வாங்குகிறோம், லைசன்ஸ் வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் சென்னை போய் வாங்கணும் அந்த லைசன்ஸு. இந்த பீஸை பெரிய பீஸுங்களை எடுத்துகிட்டு போகும்போது கஷ்டமாக இருக்குது. அது இங்கே இருந்துச்சுன்னா மகாபலிபுரத்துலேயே எங்களுக்கு அந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு இங்கேயே ப்ராசஸ் பண்ணாங்கன்னா எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை.
நாங்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து அரசாங்கத்து மூலிமா வாங்கிட்டு ஒரு பெரிய எம்போரியம் மாதிரி வச்சுட்டு அதில் வாங்கி எங்களுக்கு தேவையான சம்பளம் மாதிரி கொடுத்தாங்கன்னா எங்கள் வாழ்க்கை கொஞ்சம் நல்லாயிருக்கும். மொத்தமாக சேர்த்து அரசாங்கமே வாங்குற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்ததுன்னா எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
பாரம்பரிய கலையான சிற்பக்கலையை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சிற்ப கலைஞர்களின் கோரிக்கையாக உள்ளது.
திருவள்ளுவர், புத்தர், விநாயகர் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் வடிவமைக்கப்படும் இந்த சிலைகளானது வெளிநாட்டிற்கு கொண்டு சென்று விற்பனை செய்யப்படுவதற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாக சிற்ப கலைஞர்கள் தெரிவிக்கின்றனர். முறையான உரிமத்தை எளிமையாக வழங்குவது மட்டுமின்றி மாமல்லபுரத்திலேயே சிற்ப கலைக்கூடம் அமைத்து நாங்கள் தயார் செய்யப்படும் சிலைகளை தமிழக அரசே கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் சுரேசுடன் விக்னேஷ், News seven Tamil, Chennai.